ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் வந்திருக்கும் ப்ளஸ் நண்பர்களுக்கு வணக்கம் நேற்று ராத்திரி தான் முடிஞ்சது இப்போ ஃபஸ்ட்டு வந்து முரளி சார் அண்ட் நிதின் சாருக்கு ரொம்பவே நன்றி என்னை நம்பி இந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு அண்ட் நான் எப்படி இந்த படத்துக்குள்ளே வந்தேன்னா அருண் சார் வந்து ஃபஸ்ட்டு நான் நேரில் போய் மீட் பண்ணுறேன் மீட் பண்ணும்போது அவருக்கே பெருசாக நம்பிக்கை இல்லை ஓகேவா வேண்டாமா எடுக்கலாமா வேண்டாமான்ன்ற ஒரு கன்ஃபியூஷனில் தான் இருந்தாங்க ஏன்னா அந்த அளவுக்கு இதுக்கு முன்னாடியும் நான் எதுவும் பண்ணலை என்னை ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு சான்ஸும் உனக்கு கிடைக்கல ஒரு வாய்ப்பை தேடி போயிட்டுருக்கிறப்போ எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக வந்தது தான் இந்த ஹவுஸ் கீப்பிங் ப்ராஜெக்ட் இந்த ப்ராஜெக்டில் நான் வந்ததும் என்ன நான் எப்படி மோல் பண்ணிக்கிறது ஏன்னா எல்லாம் டெய்லியுமே நான் கற்றுக்க வேண்டியதாக தான் இருந்துச்சு இன்றைக்கும் நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அந்த கேரக்டருக்கு என்னென்னலாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமோ எல்லாத்தையும் பண்ணி என்னால் முடிஞ்ச ஒரு பெஸ்ட்டை நான் கொடுத்துருக்கேன் அண்ட் கூட நடிச்சவங்க ஹரிபாஸ்கர் ப்ரோவாக இருக்கட்டும் அந்த செட்டு செட்டு மாதிரியே இருக்காது ரொம்ப கம்ஃபர்டபுளாக எல்லாருமே ஆல்மோஸ்ட் ஒரே ஏஜ் கேட்டகரின்றதால ஒரு காலேஜ் மாதிரி தான் இருந்துச்சு லாஸ்ட்லியாக கூடயும் ஒர்க் பண்ணதில் வந்து உள்ளே சும்மா பிக் பாஸ் பற்றி பேசிகிட்டு இருந்தோம் உங்களை எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்ட்டு கடைசியில் பார்த்தா ரெண்டு பேருமே பிக் பிக்பாஸ்க்குள்ளே வந்து ஹவுஸ் கீப்பிங்காக ப்ரொமோஷன் பண்ணுவாங்கன்ட்டு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் அண்ட் வேறு டேரக்ஷன் டீமுக்கு ரொம்ப நன்றி ஹானஸ் ப்ரோவாக இருக்கட்டும் அஜய் சாராக இருக்கட்டும் கையெல்லாம் நடுங்குது அண்ட் வாசு சார் வந்து வந்திருக்காரு உங்க முன்னாடி ஒரு பேசுறதுக்கே ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்குது சார் அண்ட் இளவரசர் சார் கூட நான் நினைச்சேன் தூரத்துலேருந்து பார்த்து கற்றுக்கிட்டே இருந்தேன் அவர் எப்படி இந்த ஹேண்டில் பண்ணுறாரு அவரோட எக்ஸ்பீரியன்ஸை பார்த்து ஒரு சைட்லேருந்து பார்த்து ஒரு லேர்னராக அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன் அண்ட் ஓஷோ ப்ரோ சூப்பராக போட்டிருக்கீங்க ப்ரோ மியூசிக்கு ரொம்ப இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு பீட்டில் அடாப்ட் ஆகிருக்கு எல்லாமே அண்டு வேறு என்ன சொல்கிறது தெரியல எல்லோரும் ஒரு வாய்ப்புக்காக தான் காத்துட்ருப்பாங்க எனக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அதை நான் ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அண்ட் எல்லா மக்களுக்கும் ரொம்ப நன்றி இது வரைக்கும் ஆதரவானியத்திற்கும் இதற்கு மேல் இந்த படத்தை ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே நன்றி தேங்க்யூ சரிங்கிற மாதிரி அப்படி என்ன என்னதான் நடக்கு சாப்பாடுலாம் கிடைக்குதே இல்லையா சாப்பாடு கிடைக்கும் அதுக்கு ஒரு பெரிய டாஸ்க்கெல்லாம் வச்சு எல்லாரும் ஒரு பத்து பதினஞ்சு கிலோ சாப்பாடு எல்லாம் கிடைக்கும் ஆனா அதுக்கு ஒரு பெரிய டாஸ்க் வச்சு கிட்டத்தட்ட எல்லாரும் ஒரு பத்து பதினஞ்சு கிலோ இழைச்சிட்டு தான் வராங்க எல்லாருமே இழைச்சிட்டு தான் வராங்க நல்ல ஒரு விஷயமா இருக்கு ஆக்சுவலி அத சொல்லி உள்ள அமிச்சிடலாம் போல இருக்கு போயிட்டு வந்துடுங்க கரெக்ட் ஆயிடுமோ ஃபிட் ஆயிடும் அப்படிங்கறதுக்கு அந்த நம்பிக்கையில தான் உள்ளே வந்தாங்க ஓகே அண்ட் லாஸ்ட்லியா வந்து கண்டிப்பா மீட் பண்ணிருப்பீங்க பிக் பாஸ் போட்டாலே எதாவது டிப்ஸ் எல்லாம் கிட்ட தான் உங்களுக்கு ஐடியாவே இல்லை ஐடியாவுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது நாங்க படம் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறப்போ எனக்கும் ஐடியா இல்ல அந்த முடிச்சிட்டு ஒரு பிரேக் இருந்தப்போ தான் லக்கிலி எனக்கு இந்த சான்ஸ் கிடைச்சது பிக் பாஸ் ஓகே அண்ட் த பிக் பாஸ் ஹவுஸ் இஸ் கனெக்டட் யூ போத் ஆன் அ டிஃப்ரெண்ட் லெவல் அண்ட் லாஸ்ட்லி அது ஒரு பெரிய ஹிட் கண்டிப்பா இது உங்களுக்கு இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகும் அப்படின்னு நாங்கள் வந்து நம்புகிறோம் அண்ட் வெரி வெரி ஹாப்பி டாக்கிங் டு யூ அண்ட் ஆல் த வெரி பெஸ்ட் ஃபார் யூ கே தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச்